குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தில் பல நாட்களாக காணப்பட்ட நெரிசல் நேற்று 30ஆம் தேதியில் இருந்து நீங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் காணப்படும் பொருளாதார நெருக்கடி காரணமாக பல இளைஞர் யுவதிகள் நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றமை காரணமாக கடவுச்சீட்டு அலுவலகத்தில் தொடர்ந்தும் நெரிசல் நிலை காணப்பட்டு வந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் எவ்வித நெரிசலும் இல்லாமல் நேற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடிந்ததாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஒரு நாளைக்கு 1000 கடவுச்சீட்டுகளை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ள காரணத்தினால் கடவுச்சீட்டுக்கான வரிசை குறைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தைச் சுற்றி பல நாட்களாக நீண்ட வரிசைகள் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். அதிக வட்டிக்கு கடன் பெற்ற இளம் குடும்ப பெண்ணொருவர் கடனை மீளச் செலுத்த முடியாத நிலையில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் ஆறுகால்மடம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய சயந்தன் கேதீசா என்ற 2 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் மீட்டர் வட்டிக்கு கடன் பெற்று கடை ஆரம்பித்ததை அடுத்து வியாபாரம் இல்லாத நிலையில் கடையினை மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வாங்கிய கடனை செலுத்த முடியாமையினால் கடன் வழங்குநர்களால் மிகுந்த மன உளைச்சலுக்கும் ஆளாகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து 30ஆம் தேதி தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். அத்துடன் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளதுடன் உடற்கூட்டு பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவமானது வவுனியா மன்னார் வீதியில் பூவரசங்குளம் குருக்கள் புதுக்குளம் பகுதியில் 30ஆம் தேதி மாலை இடம்பெற்றுள்ளது. மன்னாரில் இருந்து வவுனியா நோக்கி வந்த கூலரக வாகனமும் வவுனியாவிலிருந்து மன்னார் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளும் பூவரசங்குளம் குருக்கள் புதுக்குளம் பகுதியில் பயணித்த போதே நேருக்கு நேர் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் மற்றொரு இளைஞர் படுகாயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 30 வயதுடைய பரமநாத் சிவாகரன் என்ற இளைஞர் உயிரிழந்ததுடன் 37 வயதுடைய செல்லத்துரை கிருஷ்ண பாலமன் என்ற இளைஞர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பாக விசாரணைகளை பூவரசங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதென்ற தீர்மானம் கிளிநொச்சி மாவட்ட கிளையில் 30ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் உபத்தலைவரும் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி அமைச்சருமான தம்பிராசா குருகுலராஜா அவர்களின் தலைமையில் மாவட்ட கிளை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்களின் பங்கேற்போடு நடைபெற்ற கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அதன் அடிப்படையில் மத்திய செயற்குழுவுக்கு சமர்ப்பிக்கும் பொருட்டு தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனராசா அவர்களுக்கு நேரில் கடிதம் ஒன்றினையும் சமர்ப்பிக்க உள்ளனர். தமிழரசுக் கட்சியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்ட கிளை உறுப்பினர்களால் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் தமிழரசுக் கட்சி இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என உத்தியோகபூர்வமாக இதுவரை அறிவிக்கவில்லை.
தமிழ் வாக்காளர்களிடையேயும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ் மக்கள் மத்தியிலும் அரசியல் கட்சிகளுக்குள்ளும் எழுந்துள்ள பல்வேறு வாத பிரதிவாதங்களை ஆழமாகவும் விசாலமாகவும் கருத்தூன்றி ஆராய்ந்து பொருத்தமான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டிய நிலைக்கு காலம் எம்மை நிர்பந்தித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையினராகிய நாங்கள் கட்சியினுடைய இணக்க விதிகளுக்கு உட்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு தரப்பினருடனும் சிவில் சமூகம் மற்றும் மதகுருமார்களுடனும் ஏனைய பொதுமக்களுடனும் அவ்வப்போது கலந்துரையாடி பெறப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் 2024-8-30 தேதி கிளிநொச்சி மாவட்ட கிளையாக ஒன்றிணைந்து ஏகமனதாக எடுத்த கீழ்வரும் தீர்மானத்தை மத்திய செயற்குழுவிற்கு தயவுடன் முன்னளிப்பு செய்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவதென்ற நிலைப்பாட்டை பொறுப்போடு ஆராய்ந்து நிகழ்கால இலங்கையின் ஆட்புல ஒருமைப்பாட்டிற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் தமிழ் மக்களினுடைய இனத்தேசிய அடிப்படையில் நின்று பொருத்தமான உபாயம் ஒன்றை நாம் சிந்திப்பது காலத்தின் தேவை என்று நம்புகின்றோம். போருக்கு பிந்திய 15 ஆண்டுகளில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் எதிர்பார்க்கப்பட்ட நற்பலன்களை விட பிரதிகூலமான வெளிப்பாடுகளையே தமிழ் மக்கள் அனுபவித்து வந்திருக்கிறார்கள், அனுபவிக்க நேர்ந்திருக்கிறது என்பது கசப்பானது எனினும் அதுவே உண்மையானது ஆகும். போரொன்றின் பின்னராக தோல்வியடைந்த மனநிலையில் விடப்பட்ட தமிழ் சமூகத்தை அதிலிருந்து மீட்டெடுக்கும் பணியையே எமது அரசியல் இயக்கம் பிரதான பணியாக கொண்டிருக்கிறது. எனினும் உள்நாட்டுக்குள்ளேயும் சர்வதேச சமூகத்தோடும் இணைந்து எமது ராஜதந்திர புத்திபூர்வமான அணுகுமுறைகள் ஊடாகவும் எமது மக்களின் வலிகளுக்கு நிவாரணம் வழங்கவோ அவர்களது நம்பிக்கைகளை கட்டியெழுப்பவோ இயலாதிருந்திருக்கின்றோம் என்பதை பொறுப்புடன் ஏற்றுக்கொள்ளுகின்ற சந்தர்ப்பம் ஒன்றை இத்தேர்தல் எங்களுக்கு தந்திருக்கிறது. கூருணர்வு மிக்க அரசியல் திறன், அணுகுமுறை மற்றும் சர்வதேச சமூகத்தின் வாஞ்சையை பெற்றுக்கொள்ளல் என்பதில் நிலை தளர்ந்து போயுள்ள சூழல் குறித்து தமிழ் தேசிய ஆர்வலர்களிடமும் அறிவுஜீவிகளிடமும் சாதாரண பொதுமக்களிடமும் எதிர்காலம் பற்றிய ஐயுறு நிலை அதிகமாக வளர்ந்துள்ளமையை மக்கள் பிரதிபலித்து வருகிறார்கள் என்பதை எம்மால் உணர முடிகிறது. மேற்படி இக்கட்டான சந்தர்ப்பம் ஒன்றின் ஒன்றில் போரின் போதும் போருக்கு பின்னரும் நிகழ்ந்து வரும் இழப்புகளுக்கு பரிகாரம் காணவும், சர்வதேச அணுகுமுறைகளின் விருத்தியை ஏற்படுத்தவும், ஜெனீவாவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தீர்மானங்களை வலுப்படுத்தி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிலைமாறுகால நீதி செயற்பாட்டை வலுப்படுத்தவும், மீள நிகழாமையை வலியுறுத்தி தாயகத்தில் பொதுசன வாக்கெடுப்பு ஒன்றை கோரவும் முன்னகர்ந்து செல்ல வேண்டிய தலைமைத்துவத்தை எமது மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அறிவுபூர்வமானதென நம்பப்படும் கருத்தியல்களுக்கும் எமது மக்களுடைய உணர்வு நிலைகளுக்கும் இடையிலான போராட்டமாக இந்த தேர்தல் விரிந்துள்ளமையால் மக்கள் எது சாத்தியம் என்று நம்புகின்றார்களோ அவற்றை கவனமாக ஆராய்ந்து தமிழ் தேசிய உணர்வு தளத்துடன் இணைந்த தீர்மானம் ஒன்றை அதன் உயிர் நாடியாக விளங்குகின்ற இலங்கை தமிழரசு கட்சி தீர்க்கமான முறையில் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே பெரும்பான்மை தமிழ் மக்களுடைய கருத்து நிலைகளாக உள்ளது என்பதை தங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். மேற்படி விடயங்கள் ஒவ்வொன்றையும் மக்கள் மத்தியிலும் அரசியல் ஆர்வலர்கள் மத்தியிலும் பொதுசன அபிப்பிராயமாக பெற்று எமது மாவட்ட கிளையும் பிரதேச கிளைகளும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களும் இணைந்து கள யதார்த்தத்தின் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாட்டை பாதுகாத்து மக்கள் மத்தியில் எமது அரசியல் இயக்கம் நெருங்கி செயற்படும் வகையில் தாயகத்தின் சிவில் அமைப்புகளினாலும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள பெரும்பான்மை கட்சிகளினாலும் முன்மொழியப்பட்டுள்ள தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று ஏகமனதான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம் என்பதை தங்களுக்கு தயவுடன் அறியத் தருகின்றோம். திரு தம்பராஜா குருகுலராஜா, உபதலைவர், இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளை. திரு வீரபாகு விஜயகுமார், செயலாளர், கிளிநொச்சி மாவட்ட கிளை, இலங்கை தமிழரசு கட்சி. இதனுடைய பிரதி மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம், பொதுச் செயலாளர், இலங்கை தமிழரசு கட்சிக்கும் மத்திய குழுவில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது.